இந்த வீடியோல பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவரோட குருபூஜை, ஏடிஎம்கேல நடந்த அரசியல் மாற்றங்கள், விஜய் அவர்களோட அரசியல் வருகை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏடிஎம்கே யாரோட கூட்டணி வைக்க போறாங்க, தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய அரசியல் மாற்றங்கள், ஜாதி மாற்றங்கள், இதை பத்தி தான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இதுக்கு முக்கிய காரணம் அடித்தளமா இதோட பிரச்சனை எங்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்டோபர் முப்பது நேத்து தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குருபூஜை வந்து நடந்துச்சு. இதுக்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே வருஷம் வருஷம் வருவாங்க, ரொம்ப பயங்கரமா சிறப்பா நடைபெறும். சோ இதுல ஏடிஎம்கேல இருந்து நேத்து நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்பட்டுச்சு. எந்த மாதிரி மாற்றங்கள் அப்படின்னா, ஒரு காலத்துல முக்குலத்தோர் ஓட்டு அப்படியே மொத்தமா கொத்த அள்ளி இந்த ஓட்டு எல்லாமே ஏடிஎம்கேக்கு தான் எப்பவுமே அப்படின்னு ஒரு திங்கிங்க வந்து மண்டையில விதைச்சு வச்சுட்டு போயிருக்காங்க நம்மளுடைய ஜெயலலிதா அம்மா அவர்கள். சோ அதனாலயே ஏடிஎம்கேல உள்ள அரசியல் தலைவர்களுமே சரி, ஏன் மத்த கட்சி அரசியல் தலைவர்களுமே எல்லாருமே அவங்களோட திங்கிங் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா, தென் தமிழ்நாட்டுல தென் மாவட்டங்கள்ல தேவர் ஓட்டும் தேவேந்திர குல வேளாளர்கள் ஓட்டையும் மொத்தமா கொத்தா தூக்கிட்டோம் அப்படின்னா அங்கே நம்மளோட ஆட்சியை ஸ்ட்ராங்கா ஊண்டிடலாம் அப்படின்றது அவங்களோட திங்கிங்கா இருந்துச்சு. அதுல ஒரு சம்பவம் தான் நேத்து நடந்தது. என்ன அப்படின்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய குருபூஜையில ஏடிஎம்கே என்னென்ன பண்ணாங்க அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். அம்மா இறந்ததுக்கு அப்புறமே எடப்பாடி ஐயா பழனிசாமி அவர்களோட கையில தான் இப்ப ஏடிஎம்கே ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துகிட்டு இருந்துச்சு. அவர் ஒரு சைடு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு ஒரு பக்கம் சசிகலா, டிடிவி தினகரன், செங்கோட்டையன் இவங்க எல்லாருமே தனியா பிரிஞ்சுட்டாங்க. இவங்க எல்லாருமே தனித்தனியா சதறி கிடக்கக்கூடிய இந்த நிலைமையில ஏடிஎம்கேவை கொஞ்சம் அப்படியே தலை தூக்கி தாங்கி பிடிச்சு தூக்கிட்டு போயிட்டு இருக்காரு பிஜேபி அவர்களோட துணையோட எடப்பாடி ஐயா பழனிசாமி அவர்கள். நேத்து நடந்த சம்பவம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, சசிகலா, செங்கோட்டையன், இவங்க ஓபிஎஸ், பன்னீர்செல்வம் இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களோட குரு பூஜைக்கு வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒரே மேடையில இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவரோட குரு பூஜை வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் மேடையா நேத்து வந்து மாத்திட்டாங்க. சோ இதனால என்ன கேள்வி வருது அப்படின்னா, அப்போ சசிகலா, ஓபிஎஸ், செங்கோட்டையன் இவங்க எல்லாருமே கூட்டணி வச்சு ஏடிஎம்கேவை திரும்ப இந்த சைடு கொண்டு வர போறாங்களா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. இதுக்கான காரணம் என்ன இருக்கு அப்படின்னா, சசிகலா அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏடிஎம்கே வந்து எனக்கு வந்து ஒரு உயிர் மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. ஐயா ஓபிஎஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அம்மாவோட ஆசை எனக்கு எப்பவுமே இருக்கு அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் சொல்றாங்க. சோ இந்த மாதிரிலாம் சொல்றதை வச்சு பார்த்தா திரும்ப ஏடிஎம்கேல மிகப்பெரிய ஒரு கூட்டணி பில்ட் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு டவுட் வருது. ஓகே, அதுக்கப்புறம் எடப்பாடி ஐயா பழனிசாமிக்கு இதனால ஏதாவது பிரஷர் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையாவே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து வரும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ ஏடிஎம்கே வந்து சதறிதான் கிடக்கு, அதை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு இபிஎஸ் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அவரோட கட்சியை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தாங்கி பிடிச்சு கொண்டு போயிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல நேத்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட குருபூஜையில இந்த சம்பவம் நடக்கிறத வச்சு பார்த்தா பாதி ஓட்டை அப்படியே பிரிச்சு கொத்தா உடைச்சு எடுத்துட்டு போய் ஆஹ் சசிகலா அவங்க, செங்கோட்டையன், ஓபிஎஸ் இவங்களோட ஆதரவாளர்கள்லாம் ஏடிஎம்கேல இருந்து பிரிஞ்சு இந்த பக்கம் போயிருவாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வந்து வருது. சோ கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது வந்து மிகப்பெரிய ஒரு ப்ரெஷரா தான் இருக்கும். ஏன்னா இன்னும் ஒரு ஆறு மாசத்துல வந்து எலெக்ஷன் வரப்போகுது. இந்த இந்த மாதிரி ஒரு எலெக்ஷன் வரக்கூடிய இந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா ஏடிஎம்கே கொஞ்சம் கொஞ்சமா குரோத் ஆயிட்டு இருக்கிற அந்த லெவல் வந்து திரும்ப ஒரு பத்து ஸ்டெப் ஏணிப்படியில ஏறி இறங்கினா நூறு ஸ்டெப் கீழே இறங்கின மாதிரிதான். ஏன்னா இவங்க பாதி ஓட்டை பிரிச்சு உடைச்சு எடுத்துட்டு போவாங்க. இதுல வந்து மாற்றுக்கிறதுக்கு வேலையே இல்லை. ஓகே, இப்ப ஏடிஎம்கே வந்து இந்த நேரத்துல பழனிசாமி அவர்கள் வந்து திரும்ப ஏடிஎம்கே ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னா அவருக்கு வந்து மூணு ஆப்ஷன் இருக்கு. எந்த மாதிரி ஆப்ஷன் அப்படின்னா திரும்ப பிஜேபியோட இன்னும் ஸ்ட்ராங்கா கூட்டணி வச்சு அவங்களோட ஆட்சியை கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போகலாம். ஆட்சியை இல்ல, அவங்களோட கட்சியை. இல்ல அப்படின்னா எப்பவும் போல இல்ல நான் தனியாவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாவே இருக்கலாம். ஆனா அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அடியா தான் இருக்கும். இல்லைன்னா புதுசா அரசியல் தொடங்குன டிவி கே தலைவர் விஜய் அவர்கள், என்னன்னா தீரா சம்பந்தமே இல்லாம பசும்பொன்ல நடந்த குரு பூஜைக்கும் அவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வந்ததுக்கும் அவங்க கூட்டணி வைப்பாங்களா? இதுல எடப்பாடி ஐயா பழனிசாமி அவர்களுக்கு நடந்த இவ்வளவு பிரஷர் இருக்கு, இதுல ஏன் புதுசா டிவி கே உள்ள கொண்டு வர்ற அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். கண்டிப்பா இதை வச்சுதான் அரசியல் என்ன இயங்க போகுது. எந்த மாதிரி தீரா அப்படின்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த நேரத்துல என்ன தேவை? புதுசா ஒரு முகம் தேவை. மாத்தி மாத்தி டிஎம்கேக்கு ஏடிஎம்கேக்கு ஓட்டுகளை போட்டு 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 இருக்கக்கூடிய ஜாதி கலவரத்தை பூரா உண்டு பண்ணி இந்த திராவிட கட்சிகள்லாம் போட்டு அடிச்சு உடைச்சிட்டாங்க. ஒரு காலத்துல தேவரும் தேவேந்திரனும் ஒன்னா இருந்தாங்க. அதுக்கப்புறம் சம்திங் இடையில நடந்த ஒரு கலவரத்துல இருந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்து திராவிடம் ஜாதியை வச்சு பிரிச்சு வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு இத்தனை வருஷமா. அதனால எங்களுக்கு ஒரு புதுமுகம் தேவை அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுல உள்ள தென் மாவட்டங்கள்ல உள்ள மக்களுக்கு ஒரு திங்கிங் வந்து இருக்கு. புதுமுகம் யார் வந்திருக்கா அப்படின்னா எல்லாருக்குமே பிடிச்ச முகம் நம்ம டிவிகேவோட தலைவர் விஜய் அவர்கள். விஜய் அவர்களுக்கு நிறைய ஆதரவு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் பேசுறது மக்களுக்கு பிடிச்சிருக்கு. சோ இதனால சப்போஸ் விஜய் அவர்களும் நல்லா ஸ்ட்ராங்கா இந்த நேரத்துல இருக்கக்கூடிய நேரத்துல ஏடிஎம்கேவோட ஓட்டு இன்னும் கொஞ்சம் உடஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஓப்பன் டாக்காவே ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நான் விஜயோட கூட்டணி வச்சுக்கிறேன், டிவிக்கவும் ஏடிஎம்கேவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு, கூட்டணி வைக்கலாம் இப்படின்ற ஒரு ஆப்ஷனும் ஏடிஎம்கேக்கு இருக்கு. எனக்கு வந்து அரசியல் அந்த அளவுக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு இருபத்தெட்டு வயசுதான் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த அரசியலை பத்தி கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும். அந்த காலத்துல ஐயா எம்ஜிஆர் அவர்கள், காமராஜர் அவர்கள், அவர்கள் வாழ்ந்த ஆட்சி காலத்துல வாழ்ந்த மக்கள்லாம் நிறைய பேர் இந்த வீடியோ வந்து பாப்பீங்க. நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டுல முக்கியமா இப்ப பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் குருபூஜை நடந்ததுக்கு அப்புறம் ஏடிஎம்கேல இவ்வளவு பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. டிஎம்கே விட்டுவோம், அந்த கட்சி தனியா அப்படியே இருக்கட்டும். இந்த ஏடிஎம்கே யாரோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு? பிஜேபியோட இன்னும் நெருங்கி போய் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா? இல்ல சுயேட்சா தனியா இல்ல இப்ப இருக்கிற மாதிரியே நான் இப்படியே போயிடுறேன், கட்சி அடி வாங்கினாலும் பரவாயில்ல, ஓட்டு விழுகலனாலும் பரவாயில்ல, இப்படியே போயிடுறேன்னு சொல்லி ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போவாரா? இல்ல ஓப்பன் டாக்கா மக்களுக்கும் புதுமுகம் தேவை, அந்த புதுமுகம் விஜய் அவர்களுக்கு இருக்கு, விஜய் அவர்களோட பேச்சு பிடிச்சிருக்கு, மக்கள் வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, சோ அதனால டிவிகேவோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்றத நீங்க வந்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். நான் தான் Theeran. Tata, bye bye, see you.